Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நம்ம இந்திய தலைநகர் DELHI யில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில சந்தேகப்படும்படியா ரெண்டரை அடி நீளமுள்ள ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டி யாருமே அக்சஸ் பண்ணாம தனியா நெடுநேரமா இருக்கிறத பார்த்து சுத்தி இருக்க மக்கள் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, சரி ஓகே பக்கத்துல யாரோ போயிருப்பாங்க, மறந்து வச்சுட்டு விட்டுட்டு போயிருப்பாங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் நெடுநேரம் ஆகியும் அந்த சூட்கேஸை எடுக்கிறதுக்கு யாருமே வரல. அதனால இப்போ அந்த சுத்தி இருக்க மக்களுக்கு அந்த சூட்கேஸுக்குள்ள என்ன இருக்குங்கிற ஒரு அச்ச உணர்வு வர ஆரம்பிக்குது. ஒருவேளை வெடிகுண்டு இருக்குமோ, இல்ல வேற ஏதாவது மர்மமான பொருள் இருக்குமோன்னு எல்லாருமே அந்த சூட்கேஸ் பக்கத்துல போறதுக்கே பயந்துட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த சூட்கேஸுக்கு உள்ள இருந்து ரெட் கலர்ல ஒரு லிக்யூட் லீக் ஆக ஆரம்பிக்குது. இதை பார்க்க விட்டு சுத்தி இருந்த மக்களோட அச்ச உணர்வு மேலும் அதிகமாகி இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாதுன்னு உடனே போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. போலீஸ் அந்த சீனுக்கு வந்து சூட்கேஸை எடுத்து மெதுவா ஓபன் பண்ணி பார்க்கறாங்க. உள்ள ஓபன் பண்ண போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட கழுத்து பகுதி கத்தியால கட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல இருந்து தான் ரத்தம் லீக் ஆயிருக்கு. அந்த பெண்ணோட உயரம் ஒரு அஞ்சு அடி இருக்கலாம். அவ்வளவு உயரமா இருக்க ஒரு பெண்ணோட உடலை எப்படி ரெண்டரை அடி சூட்கேஸுக்குள்ள வச்சாங்கன்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பெண்ணோட கைப்பகுதியும் கால் பகுதியும் இப்படி வில்லு மாதிரி வளைச்சி கெட்டி தான் அந்த சூட்கேஸுக்குள்ள டம்ப் பண்ணிருக்காங்க. மேலும் அந்த பெண்ணோட உடலை செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய தடயங்கள் கிடைக்குது. அந்த பெண் தன்னோட வயிற்று பகுதியில மயில் இறக பச்சையா குத்தி வச்சிருக்காங்க. அது போக அவங்களோட தொப்புள்ள ஒரு ரிங் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதை தவிர அந்த சூட்கேஸுக்குள்ள எந்த ஒரு தடயமும் போலீஸுக்கு கிடைக்கல. போலீஸ் உடனே அந்த உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சூட்கேஸ் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் மக்கள் பரபரப்பா பயணம் பண்ண வர்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அதுவும் டெல்லி மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு பரபரப்பா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல எப்படி ஒரு நபர் யாருமே பார்க்காம ஒரு சூட்கேஸை கொண்டு வந்து வச்சுட்டு போனான்னு போலீஸுக்கு ஒரு கொஸ்டின் வருது. அங்க இருக்கிற நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு யாருமே ஆன்சர் சொல்ல முடியல. சரி, இப்ப சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணி பார்க்கலானே அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த சூட்கேஸை ஏதாவது ஒரு நபர் கையில எடுத்துட்டு வந்தாரான்னு நூறு சிசிடிவி கேமரால இருக்க ஃபுட்டேஜையும் சல்லடை போட்டு தேடுறாங்க. அன்பார்ச்சுனேட்டா ஒருத்தரை கூட போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இது போலீஸுக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா எவ்வளவு க்ரௌடடா இருக்க ஏரியால இந்த சூட்கேஸை யாரும் பார்க்காம சிசிடிவி காட்சிகளையும் கண்ணிலையும் மாட்டாம ஒருத்தன் எப்படி வந்து வச்சுட்டு போக முடியுங்கிறதா எல்லாத்துக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இப்ப போலீஸ் அவங்க விசாரணையை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, எந்த ஒரு கொலை வழக்கிலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட ஐடென்டிட்டி தெரிஞ்சா மட்டும்தான் கொலைகாரனை அப்ரோச் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இந்த சூட்கேஸ்குள்ள இருக்க பெண்ணோட ஐடென்டிட்டியை போலீஸ் கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. அந்த பெண்ணோட வயிற்று பகுதியில் இருக்கிற மயில் இறகு டேட்டூ மட்டும்தான் இந்த கேஸ்ல ஒரு மிக முக்கியமான தடயமா பார்க்கப்படுது. இந்த உடலை ப்ராப்பரா அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி போலீஸ் கிட்டத்தட்ட பல ஆங்கிள் போட்டோ எடுத்து டிவி, நியூஸ் பேப்பர் எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்றாங்க.
இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு உடல் கிடைச்சிருக்கு, அந்த பெண்ணோட வயிற்று பகுதியில் மயில் இறகு பச்சை குத்தி இருக்கு, இந்த மாதிரி பச்சை குத்தப்பட்ட பெண் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உடனே போலீஸை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, பத்து நாள் ஆகுது. இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட பத்து பன்னெண்டு நாள் கழிச்சு கூட எனக்கு இந்த பெண்ணை தெரியும், இது என்னோட சகோதரி, சகோதரர், மகள்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடுறதுக்கு ஒருத்தர் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரல. இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டு பன்னெண்டு நாள் கழிச்சு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் இந்த உடலை சொந்தம் கொண்டாடுறதுக்கு யாரும் வரலன்னு சொல்லிட்டு போலீஸே இறுதி மரியாதையை செலுத்தி அந்த உடலை அடக்கம் பண்ணிடுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி பலவிதமான தடயங்கள், போட்டோஸ், டிஎன்ஏ சாம்பிள் எல்லாமே அந்த உடல்ல இருந்து எடுத்து வச்சுட்டாங்க. போலீஸ் எப்போ இந்த உடலை அடக்கம் பண்ணாங்களோ அதுக்கு மறுநாள் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி கர்தார் சிங் அப்படிங்கிற ஒரு நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. கையில் ஒரு நியூஸ் பேப்பர் வச்சிருக்காரு. அந்த நியூஸ் பேப்பரை போலீஸ் கிட்ட காமிச்சு, சார் நீங்க ஒரு பெண்ணோட போட்டோ போட்டிருக்கீங்க, வயிற்று பகுதியில் மயில் இறகு பச்சை குத்துன ஒரு அடையாளமும் சொல்லியிருக்கீங்க, இது என்னமோ இதை பார்க்கும்போது என்னோட பொண்ணு நீத்து சொல்லாங்கி மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ போலீஸ் கேட்டாங்க, ஏன் சார் இந்த நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வராத டிவியே கிடையாது, நியூஸ் பேப்பரே கிடையாது, நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அந்த பொண்ணை நேத்தா நாங்கள் அடக்கம் பண்ணோம், இப்போ வந்துட்டு இது என்னோட பொண்ணுன்னு சொல்கிறீங்களே, இவ்வளோ நாள் என்ன சார் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த கர்தார் சிங்கிற நபர் என்ன சொல்றாருன்னா, சார் என்னோட பொண்ணு நீத்து இப்போ இந்தியாவில் கிடையாது, அவ சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்றாரு. அதனால தான் எங்களுக்கு சந்தேகம் வரல. ஏன் எப்போ நீங்க இந்த உடல் கண்டுபிடிச்சீங்களோ அந்த பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி எங்களோட வீடியோ காலில் பேசினா அப்போ கூட அவ என்ன சொன்னா, எனக்கு அடுத்து லீவ் வரப்போது, நான் ஒரு பன்னெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள இந்தியாவுக்கு வெக்கேஷனுக்கு வரேங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னான். பட் அந்த வீடியோ காலுக்கு அப்புறம் என்னோட பொண்ணை என்னால் தொடர்பு கொள்ள முடியல. பட் இது எங்களுக்கு ஒன்றும் புதுசான விஷயம் இல்லை. என்னோட பொண்ணுக்கு ஒர்க் நேச்சர் ரொம்ப கஷ்டமா இருந்தா ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஏன் மூணு வாரம் கூட எங்களோட பேசாம இருந்திருக்கா. சில சமயம் ரொம்ப ப்ரெஷராக இருந்தா ஃபோனை கூட ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடுவா. ஸோ நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோம்னா, அவள் எப்படி ரெண்டு வாரத்தில் வரப்போறேன்னு சொல்றா, ஏதோ வேலையில பிஸியாக இருந்திருப்பா, ஒருவேளை எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி ரொம்ப வித்தியாசமாக வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்று கதவை தட்ட போறாளோ அப்படிங்கிற ரீசனுக்காண்டி தான் அவளோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதை கூட நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. பட் இப்போ ரெண்டு வாரம் கழிச்சு எதேச்சியாக நான் ஒரு நியூஸ் பேப்பரை பார்க்கும்போது இந்த டேட்டுவை பார்த்து எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. இது என்னோட பொண்ணா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இப்போ அந்த இறந்து போன பெண்ணோட உடலை அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடி நிறைய போட்டோ எடுத்திருந்தாங்க. இப்போ அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் காமிக்கும் போதே தெரியுது, இது சந்தேகமே கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த இந்த கர்தார் சிங்கோட பொண்ணு நீத்து தான் கொலை செய்யப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில சூட்கேஸ்குள்ள இருந்திருக்காங்கிறது உறுதி செய்யப்படுது.
தன்னோட பொண்ணு சிங்கப்பூர்ல இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்த இந்த நபருக்கு தன்னோட பொண்ணு சடலமா இருந்தாங்கிறத கேள்விப்பட்டு கத்தி கதறி அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாரு. இப்போ போலீஸ் நீத்துவை பத்தி அவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்து லாயர் ஆகணும் ரொம்ப ஆசை, அதனால தான் டெல்லி யூனிவர்சிட்டியில் லா படிச்சு முடிச்சுட்டு லாயருக்கு ரிலேட்டடாக ஒரு ஜாப் தேடிட்டு இருக்கும்போது தான் சரியான வேலை கிடைக்கலன்னு டெம்பரவரியாக ஒரு கால் சென்டரில் வேலை பார்த்துட்டு இருந்தா. அப்போ ஒரு நாள் எங்ககிட்ட வந்து என்ன சொன்னான், எனக்கு சிங்கப்பூரில் வேலை கிடைச்சிருக்கு, நான் அங்கே போக போறேன்னு சொன்னான். நாங்கள் என்ன சொன்னோம், இங்கேயே அவ்வளோ வேலை கிடைக்குது, நீ வக்கீலுக்கு வேற படிச்சிருக்க, சிங்கப்பூரில் போய் எதுக்குமா தனியாக கஷ்டப்படணும், பேசாமல் இங்கேயே ஏதாவது வேலையை பாருன்னு நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கூட சிங்கப்பூர் போகிறதுக்கு என்னோட பொண்ணு ரொம்ப உறுதியாக இருந்ததுனால நாங்களும் வேற வழி இல்லாமல் சரி போயிட்டு வான்னு சொன்னோம். அவளும் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்காளோ one week once two weeks once அடிக்கடி எங்களுக்கு கால் பண்ணிட்டு இருப்பா. மற்றபடி என்னோட பொண்ணுக்கு எதிரின்னு யாருமே கிடையாது. சிங்கப்பூர்ல இருந்த என்னோட பொண்ணு எப்படி இங்கே வந்து சடலமாக கிடந்தாங்கிறத என்னால் யூகிக்க கூட முடியலங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்றாரு. இப்போ போலீஸ் இந்த நீத்தோட அப்பா கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க, நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க, உங்க பொண்ணுக்கு இப்போ எதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம், பட் மேபி யார் கூட உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம், நல்லா திங்க் பண்ணி பாருங்கன்னு சொல்லும்போது அவர் அப்படியே யோசிச்சு சொல்றாரு, சார் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு நான் சொல்றேங்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் இந்த நீத்துக்கு காமன் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க மேலமா ராஜு அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் இனிஷியலா நண்பர்களா பழகிட்டு இருந்தவங்க ஒரு ஸ்டேஜில் இணைப்பிரியா காதலர்களா ஆயிடுறாங்க. இந்த காதலை பத்தி நீத்து தன்னோட வீட்டுக்கிட்ட சொல்லும்போது அவங்க அம்மாவும் அப்பாவும் இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீ ராஜுங்கிற நபர் திருமணம் பண்ணிக்க வாய்ப்பே கிடையாது, அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் செட் ஆகாது, அவனை மறந்துருங்கிற மாதிரி தெளிவா சொன்னதுனால நீத்துவும் ராஜுவை மறந்துகிட்டு இவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்றாரு. பட் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் போலீஸுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, உண்மையிலேயே நீத்து தன்னோட காதலரை மறந்துட்டாங்களா, இல்ல தன்னோட காதலர் கூட இன்னும் தொடர்புல இருக்காங்களா, அந்த காதலருக்கும் நீத்துவோட கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு சொல்லி விசாரணை பண்றதுக்காக இந்த நீத்துவோட காதலர் ராஜுவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. பட் அங்க போன போலீஸுக்கு இன்னொரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இந்த ராஜுவோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்களே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் தான் இருந்தோம், எங்க பையன் பத்து மாசமா வீட்டு பக்கமே வரல சார், அவன் எங்க இருக்கான்னு தெரியல, ஈவன் ஒரு ஃபோன் கால் கூட இல்லைன்னு சொல்ல விட்டு இப்போ போலீஸுக்கு இந்த ராஜு மேல சந்தேகம் அதிகமாயிருக்கு. பத்து மாசமா இவன் டிசப்பியரன்ஸ் ஆயிருக்கான். இதே பத்து மாசத்துக்கு முன்னாடி தான் நீத்து சிங்கப்பூர் கிளம்பி போயிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு இன்சிடென்ட்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமான போலீஸ் விசாரணை பண்றாங்க. இப்போ போலீஸ் ஃபர்ஸ்ட் அவங்க விசாரணை எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, உண்மையிலேயே நீத்து சிங்கப்பூருக்கு போனாங்களா இல்லையாங்கிறத அவங்க விசாரணை பண்ணும்போது அவங்க பாஸ்போர்ட், அதுக்கப்புறம் ஏர் டிக்கெட், ஏர்போர்ட் இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் போலீஸ் சந்தேகப்பட்டபடியே ரொம்ப தெளிவாக தெரியுது, இந்த நீத்துங்கிற பொண்ணு சிங்கப்பூருக்கே போல அவங்க இந்தியாவில தான் இருந்திருக்காங்க, நம்ம இந்தியன் கண்ட்ரி வித்து அவங்க எங்கேயுமே போலன்னு தெரிய வருது. இதுல இருந்து நீத்து தன்னோட அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. சரி, என்ன காரணத்துக்காக போய் சொல்லியிருப்பாங்க? இதுக்கும் போலீஸ் ஒரு கெஸ் பண்றாங்க.
மேபி தன்னோட காதலரை தன்னோட குடும்பம் ஏத்துக்கலங்கிறதுனால அந்த காதலர் கூட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்காக நீத்து தன்னோட அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு சிங்கப்பூர் போறேன்னு சொல்லிட்டு தன்னோட காதலர் கூட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கலாம். ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ல இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் போலீஸ் கெஸ் பண்ண முடியுது. பட் இதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத போலீஸால யூகிக்க முடியல. இப்போ இந்த ராஜுங்கிற பையன் எங்க இருக்கான்னு தெரியல. பட் அவனை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ராஜுக்கு ரொம்ப க்ளோஸா ஒரு ரிலேஷன் நவீன்கிற ஒரு பையன் இருந்திருக்கான். அவன் போலீஸோட விசாரணை வளையத்துக்கு வர்றான். இப்போ அந்த நவீன்கிற பர்சனை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வர்றாங்க. மார்ச் மாசம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் இந்த நவீன போலீஸ் விசாரணை பண்ணும்போது அவன் என்ன சொல்றான், சார் என்னோட கசின் நானும் க்ளோஸாக தான் இருந்தோம், பட் அந்த ராஜு கடந்த பத்து மாசமா எங்க போயிட்டான்னு எனக்கு தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டில் என்ன கதை சொன்னாங்களோ அதே கதையை இவன் சொல்றான். பட் இவனோட உடல் மொழியும் இவனோட வார்த்தை மொழியையும் வச்சு பார்க்கும்போதே இவன் பொய் சொல்றாங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. இப்போ போலீஸ் அவங்கிட்ட இன்னும் கிடுக்குப்பிடி போட்டு விசாரணை பண்ணும்போது ஓகே சார் நான் உண்மையை சொல்லிடுறேங்கிறான். நீங்க சந்தேகப்பட்டபடி இந்த நீத்துங்கிற பெண்ணு சிங்கப்பூர் போல தன்னோட காதலன் ராஜு கூட ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையை வாழ்றதுக்காண்டி தான் அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க. இவனும் அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு தான் வீட்டை விட்டு வெளியில வந்தான். இந்த லிவிங் டுகெதர் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராஜுக்கு ஏர் இந்தியா ஏர்லைன்ஸ்ல ஏர் ஹோஸ்டரா வேலை கிடைச்சிச்சு. ஈவன் அவனுக்கு தங்குறதுக்காக ஒரு வீடு கூட கொடுத்திருந்தாங்க. பட் அவன் என்ன நினைச்சான்னு தெரியல, தன்னோட காதலி கூட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுனால இனிமேல் நம்மளால DELHI - யில இருக்க முடியாது, இங்க இருந்தா தன்னோட அம்மா அப்பா கிட்ட மாட்டிப்போன்னு சொல்லிட்டு இந்த ஏர் இந்தியாவில் பார்த்துட்டு இருந்த வேலையையும் அவன் ரிசைன் பண்ணிடுறான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு கொடுத்திருந்த வீட்டு வசதிகள் மற்றபடி எல்லா வசதிகளையும் ஏர் இந்தியா திரும்ப வாங்கிட்டாங்க. ஸோ DELHI - யில் லிவிங் டுகெதர்ல இருந்தால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இந்த தம்பதிகள் மொத்தம் ரெண்டு ஊருக்கு மாறி மாறி போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாம்பேக்கு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் பெங்களூர் போயிருக்காங்க. பெங்களூர்ல ஒரு கால் சென்டர்ல நீத்து அண்ட் ராஜு ரெண்டு பேருமே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் வீக்கெண்டு பாருக்கு போகும்போது இந்த ராஜு குடிச்சிட்டு குடிபோதையில் ஒரு நபர் கூட சண்டை போட்டதுல அந்த லோக்கல்ல பெரிய பிரச்சனையாகி இனிமேல் பெங்களூர்ல இருக்கவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு ரெண்டு பேருமே வேலையை விட்டுட்டு திரும்பவும் பெங்களூர்ல இருந்து DELHI க்கு வர்றாங்க. அன்பார்ச்சுனேட்டா DELHI - யில வந்து இவங்களுக்கு எந்த ஒரு கால் சென்டர்லையும் வேலை கிடைக்காதனால இவங்களோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் ரொம்பவே டைட்டாக ஆரம்பிக்குது. Because இவங்களுக்கு தேவையான சாப்பாடு, இருக்க இடம், வீட்டு வாடகை, தேவை, பெட்ரோல் அப்படின்னு நிறைய தேவைகள் இருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்டா ரெண்டு பேத்துக்குமே வருமானம் இல்லை. இப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் சார். இந்த டயத்துல தான் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கு இந்த ராஜு எனக்கு கால் பண்ணி, டே எனக்கு உன்னோட காரு ரொம்ப அவசரமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். எதுக்குடா காலங்காத்தால அஞ்சு மணிக்கு என்னோட காரை கேட்குறேன்னு கேட்கும்போது அவனோட குரல்ல ஒரு மிகப்பெரிய பதட்டம் தெரிஞ்சது.
அவன் குரல் உடஞ்சி போன நிலையில அவன் என்ன சொல்றானா, டேய் அன்பார்ச்சுனேட்டா நீத்து இறந்து போயிட்டா, அவளோட உடம்பை டிஸ்போஸ் பண்றதுக்கு எனக்கு காரு வேணும்னு கேட்டிருக்கான். அப்போ அந்த நவீனுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. இல்லை இல்லை இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நான் கார் தர மாட்டேன், நீ என்ன மாதிரி பண்ணிக்கோப்பான்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அவன் என் வீட்டுக்கு வந்தான். ஒரு நாலஞ்சு நாள் என் கூட இருந்தான். பட் அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இவ்வளோதான் சார் எனக்கு தெரியுங்கிற மாதிரி இந்த நவீன் கையை தூக்கிறான். பட் போலீஸ் இவன் சொல்றது உண்மைன்னு தெரியுது. பட் இதுல நிறைய கேப் இருக்கிற மாதிரி தெரியுது. இவன் சில விஷயங்களை மறைச்சு பேசுற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. சரி ஓகேப்பா, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் உனக்கு கால் பண்ணி அவன் கார் கேட்டிருக்கான், தன்னோட காதலியை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்டிருக்கான். பட் எதுக்காக கொலை பண்ணா, ஏன் கொலை பண்ணான்னு உனக்கு கண்டிப்பாக தெரியும். நீ உண்மையை சொல்றியா இல்லை ஓ மேலையும் வழக்கு போடவான்னு கேட்டதுக்கு இந்த நவீன்ட்ட மேலும் பதட்டமாயே சரி ஓகே சார் நான் உண்மையை சொல்லிடுறேன். இந்த தம்பதிகளுக்குள்ள நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுவும் பணப்பிரச்சனை அதிகமாக வரும்போது இந்த ராஜுங்கிறவன் கொஞ்சம் பணக்கார வீட்டு பையன், அவனுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. ஸோ அவங்க அம்மா அப்பாவோட முழு சொத்துமே இவனுக்கும் இவங்க சகோதரிக்கும் சரிபாதியாக தான் பிரித்து கொடுப்பாங்க. ஸோ இந்த தம்பதிகளுக்குள்ள நிறைய பணப்பிரச்சனை இருக்கிறதுனால இந்த நீத்து தன்னோட காதலர் ராஜு கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, நீ ஒன்று பண்ணு, ஒன்று உங்க அப்பா கிட்ட போய் நிறைய பணம் வாங்கிட்டு வா, அப்படி இல்லைன்னா உனக்குன்னு வர்ற சொத்து இருக்கும்ல அதை சரிபாதி பிரித்து வாங்கிட்டு வா, நம்ம இங்கே திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாங்கிற மாதிரி ராஜுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஐடியா மட்டுமல்ல, கழுத்துல கத்திய வைக்காத குறையா பயங்கரமா நிர்பந்தம் பண்ணியிருக்காங்க. இப்போ ராஜுக்கு என்ன பண்றதுனே தெரியல. Because தான் ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருக்கோங்கிறது அப்பா அம்மாவுக்கு தெரியாது. இப்போ அவங்ககிட்ட போய் சொத்தை எப்படி திடீர்னு பிரிச்சு கேட்டா என்ன நினைப்பாங்க, இந்த பக்கம் காதலி இவ்வளவு பிரச்சனை பண்றாளேன்னு ராஜுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பட் கடைசி வரைக்கும் தன்னோட அம்மா அப்பா கிட்ட போய் பணம் வேணும்னோ இல்லை தன்னோட சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னோ இந்த ராஜு கேட்கவே இல்லை. பட் இவன் ஏன் அவங்க அம்மா அப்பாட்ட போய் பணம் கேட்க மாட்டேங்கிறான்னு நீத்துக்கு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. அதனால நீத்து என்ன பண்றாங்க, இந்த ராஜுவோட சகோதரிக்கு ஃபோன் பண்ணி இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு, நாங்கள் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருக்கோம், எங்களுக்கு பண பிரச்சனை இருக்கு, நீங்க உங்க அப்பா கிட்ட சொல்லி ராஜுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த ராஜுவோட சகோதரியை முழுவதுமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதோட இந்த ராஜுவோட சகோதரி நிக்கல, அவங்க ராஜுக்கு ஃபோன் பண்ணி, என்னடா இப்படி ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி பேசுறா, நீ ஏதோ லிவிங் டுகெதர்ல இருக்கியாமே, சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேட்கிறா, யாரா அவ, யார்கிட்ட வந்து சொத்து கேட்கிறானே, தன்னோட சகோதரர்கிட்ட அவங்க ரொம்ப கோபமா பேச விட்டு இப்போ ராஜுக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. என்னோட அனுமதி இல்லாம நீ எப்படி என்னோட சகோதரி கிட்ட போய் ஃபோன் பேசலாம், அது இவ்வளவு பிரச்சனையில வந்து முடிஞ்சிருச்சேன்னு நீத்து கிட்ட போய் ரொம்ப கோபமா ரெண்டு பேருமே ஆர்கியூ பண்றாங்க. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இந்த ஆர்கியூமெண்ட் கடுமையா போயிட்டு இருக்கும்போது இது பயங்கரமான சண்டையில போய் முடியுது. இந்த ராஜு நீத்துவை கடுமையா தாக்க ஆரம்பிக்கிறான். ஒரு ஸ்டேஜில் ராஜுவோட கோபம் தீராம நேரா கிச்சனுக்கு போய் கத்தி எடுத்துட்டு வந்து அப்ப நீத்துவோட தொண்டை பகுதியில் ஒரே கட்டு, அங்கேயே ரத்த வெள்ளத்துல இவங்க இறந்து போயிடுறாங்க. இது ஒரு கோபத்துல வெறுப்புல பண்ண ஒரு கொலை தான். பட் இதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி பண்ணியாச்சு, இந்த உடலை நம்ம டிஸ்போஸ் பண்ணிட்டு தப்பிக்கிறது தான் சரியான வழின்னு அவன் வீட்டுல ரெண்டு அடியில ஒரு சூட் கேஸ் இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீத்துவோட உடலை வெள்ளு மாதிரி வளைச்சி அந்த ரெண்டு அடி சூட்கேஸ்ல வச்சு டம்ப் பண்ணிட்டான். இப்போ நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ போய் இந்த உடலை எங்கேயாவது ஒரு டெசர்டட் ஏரியாவில் போய் டிஸ்போஸ் பண்ணா நைட்டு போலீஸ்லாம் ஒரு ரோந்தில் இருப்பாங்க, மாட்டிப்போம், அதனால காலையில் போய் பார்க்கலாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ நைட்டு ஃபுல்லாக அந்த சூட்கேஸை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு எப்படி போகலாம், எப்படி இதை நம்ம டிஸ்போஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கான். சரி, இந்த சூட்கேஸை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு காரு வேணும்னு சொல்லிட்டு தான் தன்னோட கசின் நவீன் கால் பண்ணி கேட்டிருக்கான். பட் நவீன் கார் தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால வேற வழியே இல்லாம சூட்கேஸை வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு ட்ரெயின் ஏறி எங்கேயாவது ஒரு ட்ரெயின் ரன்னிங்ல இருக்கும்போது அப்படி தூக்கி போட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ சூட்கேஸை வச்சுக்கிட்டு அவன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ள போறதுக்கு முயற்சி பண்றான். பட் ஏர்லி மார்னிங் அந்த இடத்துல நிறைய போலீஸ் இருக்காங்க. ஈவன் சில ரயில்வே ஸ்டேஷன்ல இதை ஸ்கேனிங் கூட பண்ணுவாங்க. அப்படி பண்ணா நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு இவனுக்கு பதட்டம் வர ஆரம்பிக்குது. அப்போ ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷனை சுத்தி யாரும் இல்லைங்கிறதுனால அப்படியே மெதுவா சூட்கேஸை வச்சுட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டான். இவனோட நல்ல நேரமா என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா அந்த ஏரியால இருந்து கூட ஒரு சிசிடிவில கூட இவன் இந்த பேக்கை எடுத்துட்டு வந்த மாதிரி காட்சிகள் பதிவாகல. அதனாலதான் இந்த ராஜு ரொம்ப நாளா தப்பிச்சிட்டு இருந்திருக்கான். ஸோ இந்த உடலை இங்கே வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நேராக வீட்டுக்கு போகிறான். அங்கே இவங்க கழுத்தை கட் பண்ணதுனால வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ரத்த வெள்ளமாக இருக்கு. வீடை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வீட்டு ஓனர்கிட்ட நான் வீட்டை காலி பண்ணுறேன், இந்த அங்கே ஒரு மாதம் ரெண்டை கூட சேர்த்து வச்சுக்கோங்கன்னு ஒரு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டு இப்போ இவன் தன்னோட கசின் நவீன் வீட்டில் வந்து தங்கியிருக்கான். ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கியிருக்கான். பட் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் அவனுக்கு தெரியுது, ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில தான் சூட்கேஸில் விட்டுட்டு போன நீத்துவோட உடலை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. எப்போ உடலை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ போலீஸ் எப்போ வேணாலும் தன்னை தேடி வருவாங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இந்த ராஜு தன்னோட கசின் நவீன் கிட்ட என்ன சொல்லியிருக்கான், இனிமேல் நான் டெல்லியில இருக்க மாட்டேன், நான் எங்க போறேங்கிறத யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீயும் என்னை இதோட மறந்துருன்னு சொல்லிட்டு கிளம்பி போனவன் தான். அதுக்கப்புறம் இவன் எங்க போனான்னு எனக்கு தெரியவே தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி இந்த நவீன் சொல்றான். சார் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே என்கிட்ட நீங்க கேட்டாலும் எந்த தகவலும் இல்லைங்கிற மாதிரி அந்த நவீன் சொல்ல விட்டு இது வரைக்கும் அந்த நவீன் சொன்ன எல்லா ஸ்டோரியும் உண்மைங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரிய வந்து இப்போ டெல்லி ஃபுல்லா ராஜுவை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்க தேடியும் இந்த ராஜுவை கண்டுபிடிக்க முடியல. ஈவன் ஆல் இந்தியா ஃபுல்லா இவன் கண்டிப்பா போனா கால் சென்டர் வேலைக்கு தான் போவான்னு தெரியும். ஸோ அதனால ஆல் இந்தியாவில் இருக்க எல்லா கால் சென்டர்லையும் இவன் எங்கேயாவது வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கான்னு தேடி பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த ராஜு எங்க போனான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஈவன் டெல்லி போலீஸும் சரி மற்ற ஸ்டேட் போலீஸும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இவனை பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லைங்கிறதுனால இந்த நீத்துவோட கொலை வழக்கோட ப்ராக்ரஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாயிட்டு வருது.
நாட்கள் வாரம் ஆகுது, வாரங்கள் மாதம் ஆகுது, மாதங்கள் வருடங்கள் ஆகுது. ஏன் வருடங்கள் பல வருடங்கள் ஆனா கூட இந்த ராஜு எங்க போனான்னு தெரியாதனால இந்த நீத்துவோட கொலை வழக்கோட ப்ராக்ரஸ் கம்ப்ளீட்டா கோல்டு கேஸ் ஆயிருது. நீத்து கொலை செய்யப்பட்டு எட்டு வருடங்கள் கழித்து இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஜூன் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ராஜுவோட அம்மாக்கு ஒரு ஃபோன் வருது. நார்மலா அவங்க வீட்டுக்கு வர ஒரு டெலிஃபோன் கால் மாதிரி இருக்கு. அந்த ஃபோனை எடுத்துட்டு ராஜுவோட அம்மா ஹலோங்கிறாங்க. அப்ப எதிர்முனையில நான் ராஜு பேசுறேன்னு சொல்ல விட்டு அவங்க அம்மாக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல. அவங்க கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீரா வருது. கடந்த எட்டு வருடங்களா தன்னோட பையன் எங்க இருக்கா, உயிரோட இருக்கானா என்னன்னு தெரியல. திடீர்னு தன்னோட பையன் கால் பண்ண விட்டு எங்கப்பா இருக்க, எப்படி இருக்கன்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. அப்ப எதிர்முனையில இருக்க ராஜு என்ன சொல்றான், நான் நல்லா இருக்கேம்மா, பட் அன்பார்ச்சுனேட்டா என்னோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாகி போயிட்டு இருக்கு. நான் இன்னும் எவ்வளோ நாள் உயிரோட இருப்பேன்னு தெரியல. என்னோட உடல்நிலை ரொம்ப மோசமான கண்டிஷன்ல குர்கான்ல ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் கடைசியாக உங்க எல்லாத்தையும் ஒரு டைம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் நேம் சொல்றான். உடனே இந்த ராஜுவோட குடும்ப உறவுகள் எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போய் விசாரணை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, இவனுக்கு பல வருடங்களா அளவுக்கு அதிகமான குடிப்பழக்கமும் புகைப்பிடிக்கிற பழக்கமும் இருந்ததுனால இவனோட பல உள் உறுப்புகள் டேமேஜ் ஆனதுனால ஆல்மோஸ்ட் கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, ஹார்ட் ஃபெயிலியர் ஆச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு அவனுக்கு அடிக்கடி வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இவனும் அவனோட கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கரும் ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க. கடுமையான வயிற்று வலி வரவிட்டு அவங்க கோ ஒர்க்கர் தான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவனை செக் பண்ணி பார்த்த டாக்டர் இவனோட உடல் உறுப்புகள் பல உறுப்புகள் சேதம் அடைஞ்சதுனால இனிமேல் இந்த ராஜு இந்த உலகத்தில் உயிர் வாழ போறது சில நாட்கள்ங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்ல விட்டு தான் தன்னோட அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்கான். இவன் எப்போ கால் பண்ணி அவங்க அம்மா அப்பாவை வர சொன்னானோ அவங்க குர்கானுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி ராஜு இறந்து போயிடுறான். கடைசி வரைக்கும் ராஜு தன்னோட அம்மா அப்பாவை பார்க்க முடியல. இந்த டயத்துல ராஜுவோட இந்த இன்சிடென்ட்டை பத்தி போலீஸ் கேள்விப்பட விட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட், டெல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் குர்கான்ல இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உண்மையிலேயே ஹாஸ்பிட்டல்ல இறந்து போனது ராஜு தானா அப்படிங்கிறத செக் பண்றாங்க. Because பல வருடங்கள் இவன் எப்படி போலீஸ் கண்ணில் இப்படி மண்ணை தூவிட்டு தப்பிச்சிட்டு இருந்தான். ஈவன் இவன் கடந்த எட்டு வருடங்களா டெல்லியிலேருந்து ஜஸ்ட் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க குர்கான்ல தான் இருந்திருக்கான். அப்படி இருந்தும் போலீஸ் எப்படி இவனை கண்டுபிடிக்க முடியலன்னா, இவன் எப்ப டெல்லியிலிருந்து தப்பிச்சு போனானோ அப்பவே தன்னோட ஐடென்டிட்டியை கம்ப்ளீட்டா மாத்திட்டான். தன்னோட பேரு, இருப்பிடம், அட்ரஸ் எல்லாத்தையும் மாத்தி குர்கான்ல இருக்கிற ஒரு கால் சென்டர்ல தான் எட்டு வருடங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கான். ஈவன் தான் கூட வேலை பார்க்குற கோவர்க்கர்கிட்டயோ இல்ல நெருங்கிய நண்பர்கள்கிட்டயோ யாருக்கிட்டையோ தன்னோட பாஸ்ட்டை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்திருக்கான். ஈவன் இந்த எட்டு வருட வாழ்க்கையில அவன் யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையும் பண்ணாம ஆல்மோஸ்ட் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான். அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்கான், அளவுக்கு அதிகமாக புகைப்பிடிச்சிருக்கான். அதுல தான் அவனோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. ராஜு அந்த ஹாஸ்பிட்டல்ல இறந்து போனதுக்கு அப்புறம் இறந்து போனது ராஜு தானா அப்படிங்கறத அறிவியல் ரீதியா உறுதிப்படுத்தினது பட்டதுக்கு அப்புறம் இந்த ராஜுவோட உடல் அடக்கம் பண்றாங்க.
என்னதான் கொலைகாரனை அரெஸ்ட் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்க முடியாட்டா கூட, சட்டமும் நீதியும் போலீஸ் துறையும் இந்த ராஜுக்கு தண்டனை கொடுக்க முடியாட்டா கூட கடவுள் அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்திருக்காரு. ஃபைனலா ராஜுவோட மரணத்துக்கு அப்புறம் இந்த கொலை வழக்கு முடிவுக்கு வருது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, இந்த கேஸ்ல நம்ம எல்லாருமே ராஜுவை தான் குற்றவாளியா பாக்குறோம். ஓகே, கொலை பண்ணிருக்கா, அவன் குற்றவாளி தான், கிரிமினல் டவுட்டே இல்லை. பட் இந்த நேரத்தில் நீத்துக்கு நேர்ந்த கொடுமைக்கு அவங்களும் ஒரு மிகப்பெரிய காரணம்ங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் ஒரு மேரேஜுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக கிடையாது. லீகலாக மேரேஜ் பண்ணால் அதுக்கு இருக்கிற ஒரு மதிப்பும் ரைட்ஸும் அதுக்கு இருக்கிற ஒரு விதிமுறைகளும் கண்டிப்பாக வேற மாதிரி இருக்கு. நீத்து என்ன பண்ணிருக்காங்க, தான் சிங்கப்பூருக்கு போறோம்னு சொல்லி பொய் சொல்லிட்டு தன்னோட காதலர் கூட ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்க பண்ண முதல் தப்பு. அவங்க அம்மா அப்பா கிட்ட பொய் சொன்னதும் ஒரு மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்களா, அப்போதாவது திரும்பி வீட்டுக்கு வந்து இன்கேஸ் நடந்ததை சொல்லி வேற ஏதாவது அவங்க வாழ்க்கையில பண்ணிருக்கலாம். அப்படி இல்லாம தன்னோட காதலரோட சகோதரிக்கு ஃபோன் பண்ணி தான் கல்யாணமே பண்ணாத ஒருத்தனோட வீட்டில் போய் சொத்து வாங்கிட்டு வாங்குறாங்க. அதுக்கு என்ன மாதிரி ரைட்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. Because ஒரு கணவன் மனைவி அப்படின்னா கணவரோட குடும்பத்தில் போய் நீங்கள் சொத்து கேளுங்க வைக்கிறதுக்கு உரிமை இருக்கு. பட் ஒரு லிவிங் டுகெதரில் இருக்க பொண்ணுக்கு என்ன மாதிரி உரிமைகள்ல அவங்க அப்படி அந்த மாதிரி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ நீத்து அவங்க வாழ்க்கையில் எடுத்த பலவிதமான தவறான முடிவுகள் தான் அவங்களோட மரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக எனக்கு தோணுது. அதுக்காக லிவிங் டுகெதரில் இருக்க எல்லாருமே இந்த மாதிரி வாழ்க்கை ட்ராஜடியாக முடியுதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. நீத்துவோட வாழ்க்கையில் ரெண்டு தப்பு பண்ணியிருக்காங்க. ஒன்று, இந்த லிவிங் டுகெதர்ல அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி பொய் சொல்லி வந்தது. ரெண்டாவது, தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்தது. இது ரெண்டுமே ஒரு டேஞ்சரான காம்பினேஷன். உண்மையிலேயே இந்த ராஜுங்கிறவன் ஒரு நல்ல பையனாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவங்களுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது. இவங்க லிவிங் டுகெதர் சந்தோஷமாக இருந்திருக்கலாம், ஏன் திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமாக கூட இருந்திருக்கலாம். அன்பார்ச்சுனேட்டாக இந்த ரெண்டு தவறான விஷயங்கள் அவங்க லைஃப்ல ஒரே நேரத்தில் நடந்திருக்கு. ஸோ மேபி நீத்து இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவங்க அம்மா அப்பாவை சமாதானப்படுத்திக்கிட்டு இந்த ராஜுவை முறைப்படி திருமணம் பண்ணியிருந்தா இந்நேரம் அவங்க வாழ்க்கையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because இந்த மாதிரி லிவிங் டுகெதரில் போகும்போது என்ன பிரச்சனை வரும், லிவிங் டுகெதரோ இல்லை வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணிட்டு தனியாக போய் யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் இருந்தால், ஒரு நல்ல ஜாப் ஃபினான்ஷியல் சப்போர்ட்லாம் இருந்துச்சுன்னா ஓரளவு லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் எதுவுமே இல்லாமல் ஒரு எமோஷனல் சப்போர்ட் இருக்காது, தன்னோட அம்மா அப்பா கிட்ட இருந்து எந்த சப்போர்ட் இருக்காது, மாமனார் மாமியார்ட்ட இருந்து எந்த சப்போர்ட் இருக்காது. அப்போ வேலையும் இல்லை, அப்போ குழந்தையும் வந்துருச்சுன்னா லைஃப் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும் அந்த டயத்தில். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இவங்க ரெண்டு பேத்துக்கும் வேலை போனதுனால தான், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமானதுனால தான் இந்த ராஜுங்கிறவன் ரொம்ப ஷார்ட் டெம்பர் ஆகி இவங்களை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஷார்ட் டெம்பர் ஆகிற எல்லாரும் கொலை பண்ணுவாங்களா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த ராஜுவும் சரியான நபர் கிடையாது, இந்த நீத்துவும் தவறான முடிவு எடுத்திருக்காங்க. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீத்து ராஜு இவங்க வாழ்க்கையில எங்க தவறான முடிவு எடுத்தாங்க, அவங்க என்ன மாதிரி முடிவு எடுத்தா அவங்க வாழ்க்கை சரியான ஒரு திசையை நோக்கி பயணம் பண்ணியிருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன்.